என் குழந்தையே, வெளியே ஓடுவதை நிறுத்து. நீ தேடும் அமைதி உனக்குள்ளேயே ஒளிந்திருக்கிறது. அறிவே உன் உண்மையான செல்வம். மனதின் ஆசைகளால் உண்டாகும் குழப்பங்களை அகற்று. சிந்திக்கும் ஆற்றலை கூர்மைப்படுத்து. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. நான் உனக்கு வழிகாட்டும் குரு. உன் மனம் சுத்தமாக இருந்தால் உனக்கான பாதை தெளிவாக தெரியும். அமைதியாயிரு, தெளிவாய் செயல்படு. நீ வெல்வது உறுதி. என் குழந்தையே, வெளியே ஓடுவதை நிறுத்து. நீ தேடும் அமைதி உனக்குள்ளேயே ஒளிந்திருக்கிறது. அறிவே உன் உண்மையான செல்வம். மனதின் ஆசைகளால் உண்டாகும் குழப்பங்களை அகற்று. சிந்திக்கும் ஆற்றலை கூர்மைப்படுத்து. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. நான் உனக்கு வழிகாட்டும் குரு. உன் மனம் சுத்தமாக இருந்தால் உனக்கான பாதை தெளிவாக தெரியும். அமைதியாயிரு, தெளிவாய் செயல்படு. நீ வெல்வது உறுதி.